ஹாய்ங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பருப்புங்க. இப்போ வந்து சாம்பார் தான் வந்து நான் தாளிக்க போகிறேன். நான் இருட்டில் வெளிச்சத்தில் தான் இருக்கேன், தெரியுதாங்கன்னு தெரியல. இதுதாங்க நான் வந்து இங்கே ஆசாமுக்கு யூஸ் பண்ணுற மத்து. அப்புறம் இதுலேயும் இருக்குது, மூங்கில் குச்சி இருக்குது பார்த்தீங்களாங்க, அதுலேயுமே ரெண்டுத்துலேயுமே வந்து இருக்குங்க. இப்போ நான் வந்து எப்படி வந்து இந்த பருப்பு தாளிக்க போகிறேன் அப்படிங்கிறதாங்க உங்களுக்கு வந்து நான் காட்ட போகிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வெங்காயம் அப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து எப்பயுமே வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி தானேங்க போடுவோம். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு அப்புறம் கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா வந்து நசுக்கி போட்டிருக்கேன். இதில் வந்து இஞ்சியில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதனால் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டே வந்து <laughs> வெங்காயம் போட்டு, ஏன்னா அப்போ தான் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணுவாங்கங்க இங்கே எல்லாமே. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த ஹீட்லேயே வதங்கிடும் இல்லைங்களா. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தாங்க எண்ணெய் ஊற்றுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சென்டர் கேப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இது வந்து சொரிஷா தேலுங்க. கொஞ்சமாக வந்து எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெயில் அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சீரகம் போட்டுக்கலாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து கிடையாதுங்க, அதனால் வந்து கருவேப்பிலை போட முடியல. கருவேப்பிலை போட்டு சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து நம்ம ஊர் நாட்டிலே வந்து சாப்பிட்ட மாதிரி அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும் தெரியுங்களா. உண்மையதாங்க அந்த கருவேப்பிலை வாசனைக்கு அது வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அதோட அருமை வந்து புரியாது. அது வந்து இல்லாமல் வந்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தாங்க வந்து அதோட அருமை புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா வணங்கியாச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார் தான் அதில் வந்து ஊற்ற போகிறோம். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து தாளிச்சிடுவாங்க இல்லையா, இது வந்து நான் வந்து தக்காளியுமே போட்டிருக்கேங்க இந்த சாம்பாரில். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து தாளித்த உடனே கொதிக்க வைக்காமையே பார்த்திங்கன்னா இறக்கி வச்சுருவாங்க. ஏன்னா கொதிச்சிச்சுன்னா டேஸ்ட் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. இங்கே வந்து சாம்பார் வந்து நல்லா கொதிக்கணுமாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி போட்டு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேங்க, உப்பு போட்டு. அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தாளிப்பு செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதுதாங்க வந்து இங்கே ஆசாமில் வந்து இப்படி தான் இஞ்சி இல்லாமல் சாம்பாரே சாப்பிட மாட்டாங்க. இப்படி தாங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் வந்து ஆசாமில் வந்து போட்டுட்ருக்கேங்க. நானும் தமிழ் பொண்ணு தான், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.